நான் டேட்டா வச்சு பேசிட்டு இருக்கேன். கவர்மெண்ட் வெளியிட்ட டேட்டா இது. தமிழ்நாட்டில் உள்ள அயல் மாநில தொழிலாளர்கள் ஒட்டுமொத்த எண்ணிக்கை முப்பத்தி நான்கு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு.
வாட்ஸ்அப் வதந்திங்க இது.
இல்ல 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 இருங்க, நான் இல்ல இல்லைங்க, நான் பேசிட்டு வரேன் இருங்க ஐயா.
இது வாட்ஸ்அப் வதந்தி. நீங்க சொல்றது வாட்ஸ்அப் வதந்தி. வாட்ஸ்அப் வதந்தி.
நான் ஐயா நான் பேசிட்டு வரேன் இருங்க ஐயா.
நீங்க நீங்க சொல்றது வாட்ஸ்அப் வதந்திங்க.
நான் ஐயா இருக்கட்டுங்க, நான் பேசிட்டு வரேன் ஐயா.
அது என்னங்க எங்க தரப்புல இருந்து சொல்ற எல்லா டேட்டாவும் பொய்யுங்கிறீங்க.
இங்க வரேன்.
உங்க தரப்புல இருந்து நீங்க வாட்டு டேட்டாவை அடிச்சு விட்டுட்டே இருக்கீங்க.
ஜீ தமிழில் நடைபெற்ற விவாதத்தில் தவறான ஆதாரம் காட்டிய யூடியூப் புரூட்டஸை பாரிசாலன் வெளுத்து வாங்கியுள்ளார். ஜீ தமிழ் சேனலில் கடந்த வாரம் நடைபெற்ற தமிழா தமிழா நிகழ்ச்சியில் வட மாநிலத்தவர்களின் வருகையை ஆதரிப்பவர்கள் என ஒரு தரப்பினரும் அதனை எதிர்ப்பவர்கள் மற்றொரு தரப்பினரும் எனும் தலைப்பில் விவாதம் நடைபெற்றது. இந்த விவாதத்தில் யூடியூப் புரூட்டஸ் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு சேகரித்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் தகவலை தற்போது காட்டி இந்த ஆண்டுக்கான தகவல் என மாற்றி பொய்யான ஆதாரம் காட்டியுள்ளதற்கு பாரிசாலன் அவரை விளாசியுள்ளார். இந்த விவாதத்தில் தமிழ் தேசியம் பேசும் பாரிசாலன் ஒருபுறமும் யூடியூப் புரூட்டஸ் மறுபுறமும் என எதிரெதிர் அணியாக விவாதத்தில் கலந்து கொண்டு பேசியிருந்தனர். அப்போது வடமாநில தொழிலாளர்களுக்கு ஆதரவான புள்ளி விவரங்களை காட்டி பேசிய யூடியூப் புரூட்டஸை பாரிசாலன் வெளுத்து வாங்கினார். பாரிசாலன் வடமாநில தொழிலாளர்களின் படையெடுப்பால் தான் தமிழ்நாட்டில் தமிழர்களின் வேலைவாய்ப்பு குறைந்து வருகிறது. மேலும் தமிழர்கள் வாங்கும் ஊதியத்தை விட மிக குறைவாக வடமாநிலத்தவர்களுக்கு வழங்குவதாலும் வடமாநில மக்களுக்கே வேலைவாய்ப்பினை அளித்து வருகின்றனர். மெட்ரோ ரயில் பணி செய்வது தொடங்கி திருமண வீடுகளில் பந்தி இலை எடுப்பது வரை வடமாநிலத்தவர்களின் தாக்கம் அதிகமாக இருப்பதாகவும் பாரிசாலன் கடுமையாக சாடியிருந்தார். மேலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்களும் தொடர்ந்து வடமாநில மக்களின் வருகையை எதிர்த்து பல மேடைகளில் பேசியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.